நம்ம மொபைலில் ஆட்டோ ப்ளே ஆகிற வீடியோஸை எப்படி கட் பண்ணுறது என்பதை தான் பார்க்க போகிறோம். நம்ம டேட்டாவும் சேவ் ஆகும். மொபைலில் பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு வீடியோ வந்து அப்லோட் ஆகி அது தானாக ஓடும். இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன். இது மாதிரி இந்த மொபைலில் காட்டுற மாதிரியே தாங்க. இப்போ நம்ம இது மொபைலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். கொஞ்ச நேரத்துலேயே அது பாருங்கள், சைடில் நம்பர்ஸ் ஓடிட்டே இருக்குங்களா, ஆட்டோ ப்ளே ஆகிட்டே இருக்குங்களா. அந்த ஆட்டோ ப்ளேவை எப்படி ஸ்டாப் பண்ணுறதுன்றதை காட்ட போகிறேன். இன்னொரு வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோவில் அதுவே தானாக ஆன் ஆகி ஓடிட்டு இருக்குது. அதேமாதிரி நம்ம பார்த்திங்கன்னா எல்லா வீடியோவும் அதே மாதிரி தான் ஆன் ஆகி ஓடிட்டுருக்கும். நம்ம இதை ஸ்டாப் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் லாஸ்ட்டில் வட்டமாக ஒரு நம்மளுடைய யூடியூப் லோகோ தெரியும் பாருங்கள். அந்த லோகோவை கிளிக் பண்ணிங்கன்னா அப்போ தான் செட்டிங் சிம்பிள் காமிக்கும். செட்டிங் சிம்பிள் காமிக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா செட்டிங்குள்ளே போயிட்டு இப்போது அக்கௌண்ட்டு எல்லாமே இருக்குங்களா, அதில் வந்து டேட்டா சேவிங் அதை கிளிக் பண்ணிங்கன்னா மல்டி டேட்டா ஒய்ஃபை ஒன்லி அந்த மாதிரி காட்டுது பாருங்கள். இந்த வட்டத்தில் காமிக்கிற மாதிரியே நான் கோடு போட்டு காமிக்கிறேன். அது மாதிரியே அதை என்ன பண்ணுங்கள், ப்ளூ கலரில் பண்ணிக்கணும். எல்லாமே வந்து ஓப்பன் ஆனில் ஆஃபில் இருக்கும். நீங்கள் இதை மட்டும் ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிங்கன்னா உங்களோட செட்டிங் ரெடி. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் உங்களது ஆட்டோ ப்ளே ஆகுதான்னு சொல்லிட்டு. இதேமாரி ஆட்டோ ப்ளே ஆகவே ஆகாது. இப்போ நீங்கள் எப்போ மொபைலை வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு போனால் கூட அது ஆட்டோ ப்ளே ஆகாது. நம்மளுக்கு சார்ஜும் கரெக்டாக இருக்கும், நெட் பேலன்ஸும் இருக்கும். அந்த நெட்டை ஆன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வச்சுட்டு போயிடுவோம். அந்த டைமில் நம்ம ஆட்டோ ப்ளே ஆகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இது போன்ற தகவல்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். நன்றி.